கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள். வணக்கம் சொந்தங்களே, உறவுகளே, எப்படி உங்களுடைய நலம்? இன்றைய கால தரிசனம் நிகழ்ச்சியும் பல விடயதானங்களை, செய்திகளை சொல்ல இருக்கிறது. கவனமாக செவிமடுங்கள். அதற்கு முன்பாக ஒரு நல்ல சிந்தனை ஒன்றை நாம் செவிமடுக்க இருக்கின்றோம். உதவி பற்றி பேசுவோர் அதிகம், அதை செய்வோர் மிக குறைவு. உதவி பற்றி பேசுவோர் அதிகம், அதை செய்வோர் மிக குறைவு. இந்த கூற்று டெனி கசான் என்கின்ற அறிஞர் சொன்னது. சரி, இனி கால தரிசனம் நிகழ்ச்சிக்குள் உள் நுழைவோம். எரிக் சொல்கெய்ம் இலங்கை மக்கள் நன்கு அறிந்த பெயர். இலங்கை அரசாங்கத்திற்கும் தமிழீழ விடுதலை புலிகளுக்கும் இடையில் சமாதான பேச்சுவார்த்தை நடந்தபோது நோர்வேயின் சமாதான தூதுவராக செயற்பட்டவர். எரிக் சொல்கைமின் சமாதான முயற்சி வெற்றி தரும் என பலரும் எதிர்பார்த்திருந்தனர். ஆனால் அவரின் சமாதான முயற்சிகள் தோல்வியில் முடிந்து போயின. தவிர 2009ஆம் ஆண்டு வன்னி பெரு நிலப்பரப்பில் இறுதி யுத்தம் நடைபெற்ற போது அக்கொடும் போரை நிறுத்துவதில் எரிக் சொல்கையும் இம்மியும் முயற்சி செய்தாரில்லை. நிலைமை இதுவாக இருக்கையில் தனது சமாதான முயற்சிகள் பற்றி எரிக் சொல்கைமுக்கும் இடைசுகம் கருத்து தெரிவித்து வந்தார். அதாவது நிலைமை இதுவாக இருக்கையில் தனது சமாதான முயற்சிகள் பற்றி எரிக் சொல்கையும் இடைசுகம் கருத்து தெரிவித்து வந்தார். அவரின் கருத்துக்கள் அவரின் உரிமை என்கின்ற அடிப்படையில் அது தொடர்பில் நம்மவர்கள் எவரும் எதிர் வினை ஆற்றவில்லை. இருந்தும் ஜனாதிபதியாக இருந்த கோட்டாபய ராஜபக்ச அவர்களை மக்கள் நாட்டை விட்டு துரத்திய பின்னர் ரணில் விக்ரமசிங்க ஜனாதிபதி பதவியை பொறுப்பேற்றுக் கொண்டார். அவர் ஜனாதிபதியாக பதவியேற்றதும் எரிக் சொல்கைமை சர்வதேச காலநிலை ஆலோசகராக நியமித்தார். எரிக் சொல்கைமை ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தனது ஆலோசகராக நியமித்த போது எரிக் சொல்கையும் நேர்மையானவரா என்ற கேள்வி எழுந்தது. அந்த நேரத்தில் இதே இடத்தில் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க வழங்கிய சர்வதேச காலநிலை ஆலோசகர் பதவியை எரிக் சொல்கையும் பொறுப்பேற்க கூடாது. அவ்வாறு பொறுப்பேற்றால் அது அவர் தமிழ் மக்களுக்கு செய்கின்ற அநீதி என்றும், அவ்வாறு அவர் ஆலோசகர் பதவியை ஏற்பாராயின் அவர் மீதான தமிழ் மக்களின் பார்வை வேறு கோணத்தில் அமையும் என்றும் குறிப்பிட்டிருந்தோம்.
இருந்தும் எரிக் சொல்கெய்ம் ஒரு நடுநிலை கொண்ட சமாதான தூதுவராக தம்மை அடையாளப்படுத்த தவறினார். சரி, ஏதோ அவரவர் மனநிலை என நாம் அமைதி கொண்டோம். ஆனால் கடந்த ஒரு சில தினங்களுக்கு முன்னதாக யாழ்ப்பாணத்துக்கு வருகை தந்த எரிக் சொல்கெய்ம் மண்டதீவுக்கு சென்று அங்குள்ள கண்டல் தாவரம் தொடர்பான ஆய்வுகளை மேற்கொண்டிருந்தார். பரவாயில்லை, அது அவரின் கடமை என்பதாக அவரின் யாழ்ப்பாண விஜயத்தை விட்டிருக்கலாம். ஆனால் அவர் தமிழ் மக்களின் அபிலாசைகள் இன்னமும் பூர்த்தி செய்யப்படவில்லை என கூறியுள்ளார். இவ்வாறு அவர் கூறியது தமிழ் மக்களை திருப்திப்படுத்துவதற்காக இருக்கலாம். ஆனால் அவர் ஒரு நேர்மையான சமாதான தூதுவர் அல்ல என்கின்ற நிலைப்பாட்டுக்கு தமிழ் மக்கள் வந்துவிட்ட பின்னர் அவர் நம் தொடர்பில் கூறுவதை ஒரு நரித்தந்திரமாகவே நாம் பார்க்க முடியும். இதுவே இன்றைய கால தரிசனம் தருகின்ற கருத்தாகவும் இருக்கிறது. நல்லது அன்புக்குரிய உறவு நெஞ்சங்களே, இதுவரை நேரமும் கால தரிசனம் நிகழ்ச்சியை நீங்கள் செவிமடுத்தீர்கள். இந்த நிகழ்ச்சி என்ன புரிதலை உங்களுக்கு அங்கு உணர்த்தி இருக்கிறது என்பதை உங்கள் மனம் சொல்லுமிடத்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். இதைவிட சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துவிட வேண்டாம். மீண்டும் மற்றுமொரு கால தரிசனம் நிகழ்ச்சியின் ஊடாக நமது நடுநிலைமையான பார்வையின் ஊடாக உங்கள் அனைவரையும் சந்திப்போம். அதுவரையில் விடைபெறுகிறோம். நன்றி, வணக்கம். கால தரிசனம், இது உண்மையின் எண்ணங்கள்.